கோட்டையே பாருங்கள், பயங்கரமாக இருக்கு.
யாழியோடைய முகம்
தர்கா பாருங்கள், பச்சை கலர் பெயிண்ட் அடிச்ச மாதிரி அங்கே தெரியுது பாருங்க.
பெருசா குதிரைகள்லாம் வருது இல்லையா, அப்பதான் ராஜாக்கள் வரப்ப அதிகாரிகள் தான் சிற்பம் அதிகமா இருக்கு.
அதிகமாக இருக்குது. விளக்கு மாடமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனுமான் இருக்க மாதிரி இருக்குது. பட் தண்ணீர் நிறைய வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிடும். இங்கே ஒரு ஹோல்ஸ் பாருங்கதா, இங்கே பாருங்க, என்னோட விரல் தெரியுது பாருங்க உள்ளே வந்து. மலைக்கோட்டை இது வந்து சங்ககிரி துர்க்கம். இது வந்து பழைய புதிய துர்க்கம், பழைய துர்க்கம்னு சொல்லி ஒரு கோட்டை ஒன்று இருக்கு.
இந்த கோட்டையிலே மேல வரைக்கும் ஏறலாம்னு.
நம்ம டேங்க் வீட்டில் வச்சிருக்க டேங்கெல்லாம் 1000 லிட்டர் 500 லிட்டர் தான். இங்கே பல கோடி லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. ஆமாம், இதுதான் தடமா சங்ககிரி மலை கோட்டை இங்கே இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து மஞ்சக்கல்பட்டின்னு சொல்லிட்டு பழைய துர்க்கம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை அப்படியே இங்கிருந்து காட்டுறேன் பாருங்க. தா இந்த கேப்பில் தெரியுது பார்த்தீங்களா மலை, அதுதான் மஞ்சக்கல்பட்டி பழைய துர்க்கம் மலை. வணக்கம். சேலம் மாவட்டம் சங்ககிரி மலைக்கோட்டைக்கு போகிறதுக்கு தான் நம்ம இங்கே இருக்கோம். சிவன் கோயிலுக்கு முன்னாடி தேர் வீதி அப்படிம்பாங்க இந்த இடத்துக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அந்த காலத்தில் கட்டின ஒரு முஸ்லீமோட தொழுகையோட கோட்டை அது. அது ரொம்ப சிதலம் அடைஞ்சிருச்சு. ஆனால் பக்கத்துலேயே வந்து தர்கா ஒன்று கட்டிட்டாங்க இப்போது. நம்மளால் சங்ககிரி மலை கோட்டைக்கெல்லாம் போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ நினச்சிக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த சேனலில் வந்து வசந்த் ஜாக் விலாக்ஸ் எங்களோட சேனலில் வந்து கண்டிப்பாக மலைக்கோட்டைக்கு போக முடியாதவங்களும் பார்க்குற விதத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம பதிவிடுவோம். நம்ம இன்னும் மேலே ஒரு தர்காலாம் தெரியுது. கீழே வந்து பார்த்தாவே பச்சை கலர் பெயிண்ட் அடிச்ச மாதிரி தெரியும். அங்கேயும் நம்ம போகலாம். ஏகப்பட்ட இடமெல்லாம் இருக்குது. மலை மீதுள்ள கோட்டை மற்றும் கோவில், சின்ன கவுண்டரும் சங்ககிரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1400ஆம் வருடத்திலே கட்டிட்டாங்க. விஜயநகர பேரரசுன்னு சொல்கிறாங்க. பட் விஜயநகர பேரரசு தான் கட்டினாங்களான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த சான்றும் இல்லை. பட் அதற்கு முன்னாடியே கட்டியிருப்பாங்க. இவங்க வந்து போர் புரிஞ்சு இந்த கோட்டையை, அதாவது இந்த இடத்த மீட்டு அவங்க இருந்திருப்பாங்க. தொடர்ச்சியாக படிப்படியாக அடுத்தடுத்த அரசர்கள் வந்து பார்த்திங்கன்னா சண்டையிட்டு இந்த கோட்டையை வந்து நிறைய பேர் மீட்டிருக்காங்க. கடைசியாக இருந்தது ஆங்கிலேயர். அதற்கு கடைசியில் போராடினது தீரன் சின்னமலை அவர்களை வந்து தூக்கிலிட்டிருக்காங்க. அந்த இடமும் மேலே இருக்குது, அதையும் போய் பார்ப்போம். சங்ககிரி மலைக்கோட்டை போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸை பாறையே பாருங்க எப்படி பயங்கரமாக செஞ்சுருக்காங்க. கோட்டையே பாருங்க பயங்கரமாக இருக்கு. பா ஆள் உயரத்துங்க பாருங்க, எல்லாம் கன் பாயிண்டில் உட்கார்றது, துப்பாக்கி சுடுறதுக்கு எல்லாமே அந்த ஹோல்ஸ் எல்லாமே வீரர்கள்லாம். மதில் சூரே பாருங்க மிக பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட பார்த்துட்டு கல்வெட்டு, இந்திய தொழில் துறையோட கல்வெட்டு தான் அது.
கல்வெட்டு இல்லை,
இந்திய தொழில் துறை வந்து அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு வச்சுக்கவே. இதுதான் போட்டிருக்காங்க. அதில் முன்னாடி என்ட்ரன்ஸில் வச்சுருக்காங்க. எல்லா கோவில்லையும் பெரிய பெரிய கோயில் தஞ்சாவூர்லேயும் இருக்கும் பாரு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சங்ககிரி மலைக்கோட்டையோட கோட்டை முனியப்பன் சன்னதி தான் இங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இந்த கோட்டை முனியப்பன் சன்னதி இங்கே இல்லை, மேலே இருந்தது. அதோட வீடியோ வந்து இந்த சேனலில் வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து பதிவிட்டுட்டேன். அதை பதிவிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நான் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2ல் வந்து இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். இந்த ஃபஸ்ட்டு கோட்டை முனியப்பன் சன்னதி எப்படி போகிற வீடியோ கூட என் சேனலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதை கூட பார்த்துக்கலாம். அந்த வீடியோ வந்து யாருமே இது வரைக்கும் போட்டதில்லை சேனலை, அதான் யூடியூப்லேயே நம்ம தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். இப்போ தொடர்ந்து சங்ககிரியோட மலைக்கோட்டையோட வரலாறு நம்ம அப்படியே பார்ப்போம். இந்த கோட்டை முனியப்பன் சன்னதி இன்னும் மேலே இருக்குது. பட் மக்கள் யாரும் அதிகமாக போக முடியாதனால பார்த்தீங்கன்னா அது கீழே கொண்டாந்து இங்கே வச்சுருக்காங்கன்ட்டு அதுதான் பூசாரி சொல்லியிருக்காரு.
2 அடிக்கு
1.5 அடி, 2 அடிக்கு 2 அடிக்கு மேலேயே இருக்குது.
2 அடி 2 அடிக்கு மேலேயே இருக்கும்.
2.25 அடிக்கு மேலே இருக்குது ஒரு பாறை. கிட்டத்தட்ட இந்த பாறை இங்கே வந்து பாரு, கிட்டத்தட்ட இது ஒரு 1 2 3 4 அடி இத்த சோடு தூக்கி வச்சிருக்காங்க பார்த்தியா? அதுதான் இங்கே ஹைலைட்டு. பயங்கரம். ஒவ்வொன்றும் சங்ககிரி மலைக்கோட்டை ஃபர்ஸ்ட் டைம் வரேன். உள்ள போய் பார்ப்பாங்க. பாருங்களா, அப்பா பிரம்மாண்டமா இருக்கு, செம. இதுவும் பாரு, கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆள் அப்படிதான் இவ்வளோ தூரம். ஃபர்ஸ்ட் நுழைவாயில் அதான் புலிமுக வாசலா அது சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அங்கே மீன் சின்னமும் மீன் தலை மாதிரியும் போச்சு, மீன் மாதிரி இருக்கு, யானையோட தலையும் தெரியுது பாருங்க அந்த இடத்துக்கு. இங்கே புலிமுகம் அப்படியே ஆப்போசிட்ல இந்த சைடில் பாரு, யானையா அது?
யானை தான் அது. யானை.
யாழி வருது இல்ல, யாழியோடைய முகம்.
அதான் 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 முதல் நுழைவாயில் வந்தாச்சு.
மீன்ல யாழி முகம்.
எல்லாரும் நம்ம நாங்கள் ஒரு 6 பேர் வந்திருக்கோம். லாமா அண்ணா, கேசவன், வசந்த், அப்புறம் மெய்யப்பண்ணா, செல்வராஜ் அண்ணா. அதே நாகமலை டீம் தான் வந்திருக்கோம். வீடியோ எடுத்துருக்கிறது கனகராஜ். ஓகே, சூப்பராக வந்தாச்சு.
அந்த இடத்துல போர்க்களத்துல
கேமராமேன் கேமராமேன்
இதுதான் பதுங்கி நின்று தாக்குற இடம். பதுங்கி நின்று தாக்கக்கூடிய இடம் வச்சுங்களேன். நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து கை வேலையெல்லாம் காமிச்சிருக்காங்க, நல்லா எழுதி வச்சுட்டு வரைஞ்சிட்டு சூப்பராக இது பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
எதிரிங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கதான் குதிரை படம் நிற்கும். அவன் பாட்டுக்கு யாரும் இல்லைன்னு உட்காந்துட்டு வந்தானாக்கா நீங்க உள்ள வந்தீங்கன்னா ரோடு கட்டிடுவான்.
இது ஒரு இது ரவுண்டா தெரியல என்னன்ட்டு. பாறைகள்லாம் பாருங்க, சூப்பராக அடுக்கி வச்சு பயங்கரமாக இருக்குது. அப்படியே ஒவ்வொரு இடமும் அப்படியே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதுதான் வந்து வீரர்களை வந்து மயக்கக்கூடிய இடம். அதாவது இங்கே தான் இருக்கான்னு தெரியாமல் அட்டாக் பண்ணுற இந்த இடம். இன்னும் நாம அங்கே போகணும். தர்கா அங்கே இருக்கு.
ம், போலாம் போலாம்.
பதுங்கி நின்று தாக்குற இடம்.
ஃப்ரெண்ட்ஸ் தர்கா பாருங்க, பச்சை கலர் பெயிண்ட் அடிச்ச மாதிரி அங்கே தெரியுது பாருங்க. அங்கே போகணும் நாம. இப்போதான் நம்ம ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸே உள்ளே வந்திருக்கோம். என்ட்ரன்ஸே சூப்பராக இருக்கு. பதுங்கி நின்று தாக்கக்கூடிய இடம். எத்தனை பேர் சண்டை போட்டிருப்பாங்க, எவ்வளோ சண்டை நடந்திருக்கு இந்த இடத்துல. நாம இங்கே நிற்கிற நினைச்சா நம்மளுக்கு சூப்பர் பெருமையாக இருக்கு. இந்த பாறை பாருங்க, எவ்வளோ பெரிய பாறை தூக்கி எங்கே வச்சிருக்காங்க பாருங்க. மிகப்பெரிய பாறை அடிக்க வச்ச மாதிரி. அதுவும் சிமெண்ட் எல்லாம் இல்லாத காலத்துலேயும் இப்படி பண்ணிருக்காங்க பாருங்க. செமனா பயங்கரம். இந்த கதவு எதுக்கு? அது விளக்கு மாடமா இருக்கும். அது
இல்ல இல்ல, அது கேட்டை பெருசா சாத்திட்டா இது சின்னது வழியா
இல்ல, இது வந்து எதுக்குன்னா
இல்ல சின்னதுல வெளியே வந்துருவாங்க தான்.
பூந்து.
ஆனா இது வந்து விளக்கு மாடமா இருக்கு நினைக்கிறேன்.
அதுவா?
இது விளக்கு மாடம்.
இந்த பெரிய கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா சின்ன
இது சாத்தி தான் இருக்கும். ஜனங்க வந்து போகிறதுக்கு இது இது வந்து பெருசாக குதிரைகள்லாம் வருது இல்லையா, அப்போ தான் ராஜாக்கள் வரப்ப, அதிகாரிகள் வரப்ப
இது ஆ ஆ ஆ அதான் அது.
உள்ள பூந்து கூட வரல, வாங்க.
அதுதான் தலைமை.
இது வந்து சின்ன நுழைவாயில் வந்து இங்கே உள்ள போய் பார்ப்போம்.
உள்ள பூந்தே வாங்க.
யார் வந்தாலும் குனிஞ்சுதான் வரணும் மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு தான் கட்டியிருக்காங்க. அங்கங்கே சிற்பமெல்லாம் பாரு, சூப்பராக அதிகமாக இருக்கும்.
இந்த இதில் தான் சிற்பம் அதிகமாக இருக்கு.
மயில், சின்ன மயில்,
இங்கே வாங்க, ஒரு முக்கியமான இருக்காங்க.
விநாயகர் இருக்குங்க, விநாயகர் சிற்பம் இங்கே பாருங்க. இங்கே விநாயகர் சிற்பம் இருக்குது. இங்கே அதுக்கு கீழே மயில் இருக்குது.
இங்கே வாங்க.
ஓகே, சங்ககிரி மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் தான் நான் வரேன். அவங்களும் நிறைய டைம் வந்திருக்காங்க. கேசவன்லாம் பல டைம் வந்திருக்காரு. உள்ள ஃப்ரெண்ட்ஸோட நின்றுருக்கோம். இங்கே மழை வேறு தூரிட்டுருக்கு. பார்ப்போம் வீடியோ எப்படி வருது அப்படின்ட்டு.
இந்தாண்ணா.
மிக பிரம்மாண்டமான நுழைவாயில், சூப்பராக பயங்கரமாக இருக்குது.
எங்களை விட்டு இவர் போய் தனியாக தொலைவிட்டு விட்டாரு. அதான் மாமா குளிக்கிறீங்களா? என்ன தண்ணி இருக்குது?
தண்ணீர் வெளியே போகிறதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் இருக்க மாட்டிருக்கு இந்த இடத்துக்கு. ஆமாம், மழை காலத்தில் தண்ணீர் வெளியே போகிறதுக்காக. நிறைய சிற்பங்கள் பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த தூண்ல எல்லாம் செதுக்கியிருக்காங்க. அதுவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சிலை வடிச்சிருக்காங்க. இங்கே ஒரு சிலை, இங்கே ஒரு சிலை. பயங்கரமான வேலைப்பாடு. ஒருவேளை பாறைகள்லாம் இங்கே தான் எடுத்தாங்களா? பட் இல்லைனா வெளியிருந்து கூட கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இதில் சிவன் பாருங்கள், சிவலிங்கமாக பிரிச்சிருக்காங்க.
வழி இல்ல.
கிபி 1500ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டை உருவாக்கியிருக்காங்க விஜயநகர பேரரசு. அதுக்கு அடுத்தது தான் பார்த்திங்கன்னா 17ஆம் நூற்றாண்டில் தான் வந்து ஹைதர் அலி, திப்பு சுல்தான் அவங்க வந்து அந்த கோட்டையை கைப்பற்றியிருக்காங்க. பயங்கரமான கோட்டை. இங்கே ஆஞ்சநேயர் மாதிரி இருக்குது, அனுமான் இருக்க மாதிரி இருக்குது. இதில் ஒரு வித்தியாசமான சிற்பம் ஒன்று இருக்குது. எத்தனை பேர் கரெக்டாக நோட் பண்ணிங்க தெரில, நீங்களே அதை பாருங்கள் என்ன அர்த்தத்துக்காக அதை வச்சுருக்காங்க அப்படின்ட்டு.
அப்படிலாம் போய் எடுற அப்படின்னு. சரி, நாங்க உட்கார்ந்து திராட்சை தின்னு
குளத்தில் தண்ணீர் இல்லை, தண்ணீர் சேமிப்பு தான் இப்போது பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஆமாம், லாமான்னா கீழே போயிட்டார், அவர் வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்டு இருக்காரு. நம்ம கேசவஞ்சி இந்த பக்கம் இருக்கார். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறையாவது, அதாவது எங்களோட பழைய டிஸ்ட்ரிக் சேலம் டிஸ்ட்ரிக், நாங்களும் சேலம் கூட சொல்லலாம், ஏன்னா எல்லாம் நியர்பையில் தான் இருக்கோம். முடிஞ்சால் நீங்களும் ஒரு முறையாவது சங்ககிரி மலைக்கோட்டைக்கு வந்து பாருங்கள். இதுதான் இந்த வியூ பயங்கரமாக இருக்குது பாருங்கள். கோட்டைனா இதுதான் கோட்டை. அங்கே பாருங்கள், அப்பா மிக பிரம்மாண்டமான கோட்டை. இங்கேருந்து பார்த்தா அப்படியே மேலே நம்ம வளைஞ்சு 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 அப்படியே அங்கே போய் நம்ம அங்கே போய் இன்னும் மேலே போய் நம்ம அந்த இதுக்கு போகணும். இன்னும் எவ்வளோ மணி நேரம் ஆக போகும் தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பார்ப்போம். பயங்கரமாக கட்டி விட்ருக்காங்க,
மேல வாங்க.
சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடமெல்லாம் வந்து யாருமே அதிகமாக இந்த இடத்துக்கு வந்து ஷூட் பண்ணதில்லை. மேலே இதெல்லாம் பாருங்கள், வீரர்கள் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி வந்து படுத்திருந்த நிலையில் சுடுற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாருங்கள், முதல் மலை அந்த கோட்டையிலேயே அந்த மேலே இருக்கிறதுலே அந்த வீரர்கள் வந்து பார்த்திங்கன்னா படுத்துட்டு அங்கேருந்து வரவங்களை சுடுற மாதிரி தான் இங்கே தயார் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மிக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. கீழே இதான் ஃபஸ்ட் என்ட்ரன்ஸோட இதான் ஃபஸ்ட் நுழைவு. என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது. என்ட்ரன்ஸ் அங்கேருந்து தான் இங்கே வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான சிவன் கோயில் இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். பட் நம்ம இன்னும் டைம் ஆயிடுச்சு, இப்போவே ரொம்ப லேட்டாக தான் வந்திருக்கோம். இன்னும் மேலேயெல்லாம் போகணும். லாமாண்ணாவும் செல்வராஜன் கேசவனும் அங்கே இருக்காங்க. நான் ஃபுல்லாக சுண்ணாம்பு கலவை தான் எல்லாமே. அரப்பு இது என்ன செடி? இது மறந்துருச்சு. காப்பு கட்டுவாங்களா அந்த செடி? ஆவாரம்.
இது வந்து இங்க போறதுக்கு முன்னாடி இருக்கு.
காப்பராமலை. அது ஒருக்காமலை, சாரி, ஒருக்காமலை ஒருக்காமலை ஒருக்காமலை.
காப்பராமலை இல்லப்பா, ஒருக்காமலை. அது ஒருக்காமலைக்கு முன்னாடி சின்னதாக தெரியுது பாத்தீங்களா?
ஜி, நீங்கள் சொன்ன சிவன் கோயில் இதுங்களா?
கஞ்சமலை இது,
சிவன் கோயில் இது.
அங்க.
கஞ்சமலை இது சிவன் கோயில் இது.
கஞ்சமலை எல்லாமே இருக்குது. நம்ம மேலே போய் எல்லாம் நின்று டீட்டெயில் பார்த்துக்கலாம் எல்லாமே. அது ஒரு மலை தனியாக இருக்காங்க.
உண்டானதுல ஏற்காட்டு மலையோட தொடர்பு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இங்கே சாமி கும்பிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? அவர் சொன்னார் அங்கே தான் முனியப்பன் கோயில் இருக்காங்க. இப்போ நம்ம அங்கே போகிறோம் ட்ரை பண்ணி. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரும் நீங்கள் வரும்போது எல்லாமே. இது வந்து ஆவாரம் பூச்செடி. இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வீடியோ வந்து போட்டுட்டேன். இங்கே வந்து கோட்டை முனியப்பன் சன்னதி இருக்குது. இந்த கோட்டைக்கே முனியப்பன் காவலாக இருந்த முனியப்பன் சன்னதி தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு இருக்குது. அது என்னோடய சேனலில் ஃபஸ்ட் பார்ட்டுன்னு சொல்லி போட்டிருப்பேன், சங்ககிரி மலைக்கோட்டைன்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் முன்னாடி போய் பார்த்துக்கலாம், என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா இருக்கும். பட் நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து போய் நான் பயணிச்சுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ லென்த்தாக இருந்தாலுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் சுவாரஸ்யமாக தகவலாம் கொடுக்குறோம். முதல் நுழைவாயில் மேலே இருந்து தான் அந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். பட் எத்தனை வீரர்கள் இங்கே இந்த இடத்துக்கு சண்டை போட்டிருப்பாங்க நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்தாவே மிக பிரமிப்பாக இருக்குது. ராஜாக்கள்லாம் சண்டை போட்டிருப்பாங்க. இந்த முதல் நுழைவாயிலிருந்து ரெண்டாவது நுழைவாயிலிருந்து தான் நம்ம அந்த முனியப்பன் கோட்டைக்கு சன்னதிக்கு நம்ம போகணும். அந்த நுழைவாயிலிருந்து அப்படியே நம்ம லெஃப்ட்டில் வந்தோம் அப்படின்னா அப்படியே உள்ளே போகும்பொழுது நம்ம கோட்டை முனியப்பன் சன்னதிக்கு போயிருக்கலாம். அந்த வீடியோ சேனலுக்கு பார்த்துக்கலாம்.
வாங்கண்ணா, நம்ம அப்படியே வா வா வா. நீங்க போயிட்டு வரீங்க.
போயிட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க, கூட போயிட்டு வாங்கண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், இது குளத்துக்கு உண்டான தடம் இது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சுண்ணாம்பு தான் அப்படி கொட்டி கிடக்குது.
குளோரினா இருக்கு.
சரி, உடக்காயெல்லாம் ஓடுதுப்பா. இதுதான் குளம். குளத்துக்கே பாருங்கள் எவ்வளோ படிக்கட்டு தாண்டி தான் உள்ளே போகணும். பட் தண்ணீர் நிறைய வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிடும், அந்த அளவுக்கு இருக்குது. நீர் மேலாண்மைக்கு நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. சுற்றி 4 சைடும் பழைய பாருங்க, அந்த சைடு ஒரு படிக்கட்டு, இந்த சைடு ஒரு படிக்கட்டு,
அப்படியே கீழே அந்த இடத்துல நின்று வியூ காட்டுங்க ஃபுல்லாக.
ஃபுல்லாக சுண்ணாம்பு கலவை தான். பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் குளம். இதுதான் குளம். இந்த படிக்கட்டு பாருங்கள், பார்க்கவே செமையாக இருக்குது. இந்த குளம் வெட்டுறதுக்கு எத்தனை பேரோட உழைப்பு இருந்திருக்கும் பாருங்கள். நினச்சாவே மிக பிரம்மாண்டமாக இருக்குது. ஆக்சுவலாக இதிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டையே கட்டியிருக்காங்கன்னு நினச்சா அதை விட பிரம்மாண்டமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு கோவில். அங்கே பாருங்க குகையாட்டமாக இருக்குது, பாறைமலை கட்டி விட்ருக்காங்க அந்த இடத்துக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சன்னதி. குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வரதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த வழி எல்லாமே, எல்லா தண்ணீரும் வந்து நேரம் இங்கே தெரியுதுங்களா, எல்லாம் அந்த வழியை வந்து குளத்துக்கு வரக்காக தான் கட்டி விட்ருக்காங்க. எல்லாம் தண்ணீர் வர வழி. எவ்வளோ மழை பெஞ்சாலும் மேலேருந்து வர தண்ணி எல்லாமே அப்படியே இங்கே வந்துடும். இந்த நுழைவாயில் ச்சே சூப்பராக இருக்குது,
அப்படியே கோயிலை சுற்றி வந்து அப்படியே
அற்புதமாக இருக்குது. பார்த்தீங்களா, இங்கேயும் பார்த்தீங்கன்னா வழி விட்ருக்காங்க பார்த்தீங்களா தண்ணீர் கீழே போகிறதுக்கு. பயங்கரமான டெக்னாலஜி. தண்ணீருக்காக அவ்வளோ மேனேஜ் பண்ணியிருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்கள், மலைக்கோட்டை, விஜயநகர பேரரசு திப்பு சுல்தான் ஆண்ட கோட்டை. கடைசியாக பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் கையில் வந்துருச்சு. வெள்ளைக்காரன் கையில் வந்ததுக்கப்புறம் தான் இங்கே விடுதலை போராட்ட தியாகி தீரன் சின்னமலை அவரை வந்து மேலே தூக்கல் போட்டிருக்காங்க. ஒரு நந்தி சிலை இருக்குது. ஆமாம், அவர் தூக்கிலிட்ட இடத்தையும் போய் நம்ம போய் பார்க்கலாம். முன்னாடி இருக்க கோவில் இது முதல் கோவில். நந்தி சிலை இருக்குது. ஆனால் நந்தி சிலை வந்து உடச்சிட்டாங்க, தெரியுதா? சிவன் கோயில் தானே இது? ஆனால் நந்தி இருக்கனால
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லாமா தலை கொடுத்தாரு சிங்கத்துக்கு, நந்திக்கு.
அந்த முடிச்சு பாரு எப்படி பண்ணியிருக்காங்க பாரு. நம்மளால் சங்ககிரி மலைக்கோட்டை ஏற முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்பட வேண்டாம். அந்த அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் அந்த சங்ககிரி மலைக்கோட்டையில் இருக்கிற அத்தனை இடத்தையும் வீடியோவை நம்ம காமிப்போம் நம்மளோட சேனலில். காப்பிரமலை
அந்த சைடு, அந்த சைடு நாகர் நாகர் ரூம்.
இங்கே வந்து நாகர் சிற்பமா? ஓ, என்ன ஓடுது உடக்கம். நாகர் சிற்பம் வடிச்சிருக்காங்க. இதெல்லாம் அந்த அந்த டிசைன் பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த கோடு போட்டாலும் எவ்வளோ சூப்பராக தெரியுது. கோடு, அந்த பாசி, சங்கிலி, அந்த நாட்டு துணி, இதில் முடிச்சு பாருங்கள். முடிச்சு கயிறு முடிச்ச மாதிரியே போட்டிருக்காங்க. கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க பாரு. என்ன அது உடம்பு பின்னாடியோட வாள், இந்த தலையெல்லாம் இருந்தால் இன்னும் அருமையாக இருந்திருக்கும். பட் ஏதோ ஒரு
சிவன் மாதிரி தெரியல, அது வேற ஏதோ.
ஒன்றுமே தெரியல உள்ள இருக்கிறது. இந்த கோவில் சுவரில் பாருங்கள், சைடில் கல்வெட்டெல்லாம் தெரியுது பாருங்கள்.
அந்த பிள்ளையார், அந்த பிள்ளையார் எடு, அந்த எடு ஸ்டாச்சு.
விநாயகரை பாருங்க, குட்டி விநாயகர். இந்த டிசைன் பாருங்கள், அரச மரத்து இலை மாதிரி இருக்குது. பட் வேறு மாதிரி டிசைனாகவும் இருக்குது. பட் அது எப்படின்னு தெரியல. அது அந்த காலத்தில் அது ஒரு டிசைன் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஹோல்ஸ் பாருங்கதா, இங்கே பாருங்கள், என்னோடய விரல் தெரியுது பாருங்க உள்ளே வந்து. இங்கே ஆமாதா, இங்கெல்லாம் ஹோல்ஸ் பார்த்தீங்களா?
இதெல்லாம் எவ்வளோ ஒரு இதா நுட்பமா.
தெரியுதா கணக்கு?
ஆ ஆ
ஒரு விரல் போகிற அளவுக்கு பாரு, எவ்வளோ பயங்கரமாக வேலை செஞ்சுருக்காங்க பாரு. எல்லா தூண்லேயும் அந்த மாதிரி இருக்குதா.
அதுல எல்லாம் உடஞ்சிருச்சு.
நிறைய நிறைய இருக்கு.
இது வந்து கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருக்குது.
ஆ ஆ
அந்த சைடெல்லாம் ஃபுல்லாக இந்த இடத்துக்கு ஹோல்ஸ் இருந்துச்சு.
இருக்கு இல்லைங்களா? இது வந்து அர்த்த மண்டபம்.
அர்த்த மண்டபம்.
இது கருவறை, இது அர்த்த மண்டபம்.
ம் ம்
இதுல வந்து என்னன்னா உயரமான மண்டபம் ஒன்று இருந்திருக்கும்.
ஆனால் அதுக்கு உண்டான அடையாளமே தெரியலையாண்ணா.
இல்ல, அந்த இது இருக்குல்ல, இது இருந்தாவே அது இருக்கதா அர்த்தம்.
ஓ அர்த்தம். Okay okay.
இது மேல மண்டபம் இருக்கு.
இதில் ஃபஸ்ட்டு நான் காட்டின மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஏதாவது கட்டுறதுக்கான்னு தெரில. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் இங்கே இல்லை. ஆனால் அந்த சைடு இருக்குது, அது எதுக்குன்னு தெரியல. பட் நிறையா உண்மைதானா பாருங்க, இதில் அந்த மாதிரி ஹோல்ஸ் இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது எதுக்குன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு நிறைய பேர் வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டாங்க.
போலாம்
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம தகவல் எப்படி கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டுருங்க பாருங்கள்.
வசந்த்.
போகலாம் கணக்கு. அநேகமாக மெய்யாக நான் சொன்ன மாதிரி ஏதாவது இங்கே பந்தல் மாதிரி போட்டால் கூட கட்டுறதுக்காக கூட இருக்குமான்னு தெரியல. பட் அந்த காலத்தில் பந்தல்லாம் போட்டால் கட்டுவாங்களான்னு தெரியல. பாருங்கள், அந்த மலை சிகரம் ஓகே.
வா போலாம், இப்படியே வாங்க.
நம்ம இங்கே தான் போகிறோம். தர்கா தெரியுது, இந்த வேப்ப மரத்துக்கு நடுவில் தர்கா தெரியுது. இங்கே அமாவாசை கண்டா அங்கே பக்தர்லாம் நிறைய பேர் வராங்க.
போட்டு வந்துருங்க.
ஆமாம், அதான் கேட்டுக்கு பைப்புக்கு இங்கே வச்சுருக்காங்க. நல்லா உடஞ்சிருச்சுல, இப்போ போட்டது தான். அந்த காலத்தில் இருந்த கேட்டு. இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது, ஆனால் எல்லாமே உடச்சிட்டாங்க, அழிஞ்சிருச்சு எல்லாமே, அதில் எதுவுமே இல்லை.
பிளாக்கல் இருக்குல்ல, அந்த கல்ல கட்டினாங்க.
பாருங்க, இங்கே வந்து அண்ணா இது வந்து விளக்கு மாடமாக இருக்குமா? அண்ணா விளக்கு மாடமாக இருக்குமா? இல்லை தண்ணீர் ஓ மழை தண்ணி வர்றதுக்காகவா?
இல்ல இல்ல, தண்ணி மழை தண்ணி வரும். மழை அந்த சைடு இந்த மழை தண்ணி இந்தாண்ட வர்றது.
ஓ அப்படியே மேலேருந்து கீழே வர தண்ணி இங்கே வர்றதுக்காக.
ஆமாம், அங்கே இல்லாட்டி எல்லாம் தரையை அரைச்சிடும்ல.
ஓகே ஓகே, அதான் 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 அதான். ஓகே, மழை தண்ணி வரதுக்காக தான் இந்த கேப்பு. இங்கே வந்து நேராக இதில் போயிடும், இந்த கேப்பில்.
அது அங்கங்கே இருக்கும். யாராவது வந்து யாராவது குளத்துக்கு.
அங்கே போயிடும். ஓகே ஓகே ஓகே.
அந்த மேல இருந்து வர தண்ணி எல்லாம் குளத்துக்கு வரதுக்கு தான் இல்லை.
Sangagiri fort, Sankagiri Malaikottai 1500ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கோட்டை. ஏன்னா விஜயநகர பேரரசு கட்டினதை வந்து ஹைதர் அலி திப்பு சுல்தான் வந்து கைப்பற்றிருக்காங்க.
அது வரைக்கான ஆதாரங்கள் இருக்கு.
அவங்க அது ஆதாரங்கள் இருக்கு, அதுக்கு மட்டும் தெரியாது.
அதுக்கு முன்னாடியே உருவானது. அதுக்கு முன்னாடி யார் கட்டினாங்கன்னு தெரியாது.
ஆனால் விஜயநகர பேரரசாலும் சொல்ல முடியாது, போய் பார்த்தா தெரியும்.
தொடர்ச்சியா. ஆமா,
உண்மைதான்.
செம்மையாக இருக்குதுண்ணா.
இங்கே தான் மீன் சின்னம் இருக்கும்.
இதுல வந்து மூணாவது நுழைவாயிலாம்.
மூணாவதா
ஆமாம்
கேட்டா?
கனகு, அங்கே அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஆ
ஒரு 5 நிமிஷம்.
இதுக்கு வந்தா கேட்டு சாத்திட்டாங்கன்னா
ஏன் கேட்டு? ஆ நாம் அங்கே பழைய துர்க்கம் மலைக்கோட்டையில் பார்த்தோம்ல, சேம் அதே தான்.
அதேதான்.
இதில் வரல அப்படின்னா இதில் வரலாம், இதில் வரலாம்.
சொல்றா. நீ எதுக்கு எனக்கு இப்பதான் போன் பண்ற?
அந்த வீடியோ இந்த கோட்டையோட பழைய துர்க்கம் கோட்டை ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னாடி கட்டின கோட்டை சூப்பராக இருக்குது.
இல்ல, வரவே இல்லையே.
வீடியோ அந்த சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். அதே மாதிரி தான் இது வீரர்கள், அதாவது இந்த கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வீரர்கள்லாம் இதில் வருவாங்க, அரசர்கள்லாம் இதில் வருவாங்கன்னா குதிரை பெரிய யானைகள் சப்போஸ் வச்சிருந்தாலும் இதில் வரதுக்காக தான் வழி.
நெட் ஆன் பண்ண எப்படி வரும்?
இது குதிரை தடம். தண்ணீர் வரதுக்காக அந்த ஹோல்ஸ் பாருங்க. எவ்வளோ மழை பெஞ்சது தண்ணி வெளியே வந்துடும்.
பண்றது.
இப்படி இதில் போய் வந்துட்டுமா? நீ அப்படியே எடுங்க, அதில் வந்துடுறேன். இதில் போய் ரொம்ப பக்கம் தான், ஜஸ்ட் டக்குன்னு உள்ள போனால் இதில் திருப்பி கோட்டை அந்த பக்கம் இருக்குது.
இங்க
யாருக்கும் தெரியாது, எங்களுக்கு தெரியும், போயிட்டு வந்திருக்கோம். அந்த சைடு இருக்குது, மஞ்சள் பட்டியுமாங்க. என்னோட சேனலில் யூடியூப் சேனலில் இருக்குது, நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம். ஆமாம் ஆமாம், பழைய துர்க்கம்னு போட்டு பாருங்க தெரியும்.
யூடியூப் சேனல். ஆ
ஆமாம், பழைய துர்க்கம் மலைக்கோட்டை. இது வந்து சங்ககிரி துர்க்கம்.
ஆ
இதுக்கு இது வந்து பழைய புதிய துர்க்கம், பழைய துர்க்கம்னு சொல்லி ஒரு கோட்டை ஒன்று இருக்குது. அது வந்து மஞ்சக்கல் பட்டிம்பாங்க. இங்கேருந்து பார்த்தா தெரியும். வாங்க. அந்த கோட்டைக்கு அதிகமாக யாரும் போயிருக்க மாட்டாங்க, பட் நாங்கள் போயிருக்கோம்.
நாங்களே இப்பதான் யூடியூப்ல பார்த்தோம். இங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
இந்த சைடு இருக்குது. இந்த கோட்டைக்கு எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாறை அப்படியே முழு கொஞ்சம் முழு முழு இருக்க மாதிரி இருக்கும். இந்த கோட்டைக்கு முன்னாடி கட்டின கோட்டைங்க அது எல்லாம் அழிச்சிட்டாங்க எல்லாமே. நீ கீழே போனே தெரியும்.
இல்ல, இந்த கோட்டையிலே மேல வரைக்கும் ஏறலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ஆமாம், 10 நோய். ஆமாம் இருக்கு, அதுதான் போயிட்டு இருக்கோம்.
10 நுழைவாயில் மேல மேல இவங்கெல்லாம் போறாங்க.
ஆமாம்,
ஐயோ வேணாம், அங்கதான் திருட்டு பயணம்லாம்.
ஏன் நாங்கள் ஒரு 3 மணி நேரம் ஆகும். இப்போ நீங்கள் லேடிஸாக இருக்கீங்க, அதுதான். இது பாருங்க, தூணோட அழகு பாருங்க, செம்மையாக இருக்கேன்.
மீன் சின்னம் இருக்குமே அங்கே. மீன் சின்னம்
அது வேற ஒரு கேட்டில் இருக்கான்னு பார்க்கணும்.
மில்லா மீனை தெரியல. மீன் தான் இங்கே தான்
ம்
மீன். அது
ஏன் ஜி, நாம் 10 கிலோமீட்டர் வந்துட்டு நம்ம எத்தனை வருஷம் கழிச்சு வரோம் இங்கே. நீங்கள் கூட அடிக்கடி வந்துட்டு போயிட்டீங்க.
நான் சொல்லியேன்னா அது இல்லைப்பா.
அது வேணால் கரெக்டு தான், நான் ஒத்துக்கிறேன்.
திருச்செங்கோடு மலை,
அது திருச்செங்கோடு, திருச்செங்கோடு அங்கே கஞ்சமா இது சித்தர் குகை இருக்குது, எல்லாம் இருக்குது.
இந்த மலை, மலை.
மஞ்சக்கல்பட்டி பழைய துர்க்கம்.
பின்னாடி ஒரு குளம் இருக்கு. ரெண்டாவது குளம்னு
ஆமாம், இது வந்து ஃபஸ்ட்டு குளம். ஆமாம், இந்த குளம் வந்து ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தண்ணீரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சேமிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பாருங்கள் அங்கங்கே வழி வச்சுருக்காங்க. இந்த தடம் ஃபுல்லாக அப்படியே இங்கே பாருங்கள். இது வரைக்கும் மக்கள் வராங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மக்கள் யாரும் அதிகமாக போகிறதில்ல. பட் கொஞ்சம் பயம்தான் அவங்களுக்கு. பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள் கோட்டை, அங்கே தெரியுது பாருங்கள் கோட்டை. அங்கே வரைக்கும் போகணுன்னா அதுக்கு மேலே திப்பு சுல்தானை தூக்கில் போட்ட இடமெல்லாம் அங்கே இருக்குது. இன்னும் அங்கே போகணும். நாம இங்கே போகிற வழி அந்த செங்கல் சுவரெல்லாம் இங்கே தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களோடலாம் இந்த இது வரைக்கும் நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம். எந்த பயமெல்லாம் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், அங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் கோவில் வரைக்கும் வரலாம், இங்கே வரலாம். பட் இதற்கு மேலே போகணும் அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து கொஞ்சம் கேங்கோடு வாங்க. ஒரு 4-5 பேர் வாங்க. 2 பேர் வந்தாலுமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் நிறைய பேர் வாங்க. இங்கே தெரியுது பாருங்கள், எல்லா தண்ணியும் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக சேமிச்சு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட கணக்கு போட்டுக்குங்க எவ்வளோ லிட்டர் பிடிக்கும் அப்படின்ட்டு. நம்ம டேங்க் வீட்டில் வச்சுருக்க டேங்கெல்லாம் 1000 லிட்டர் 500 லிட்டர் தான். இங்கே பல கோடி லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்பா பயங்கரம். இது வந்து முதல் குளம். முதல் குளத்துலேருந்து இங்கே ஒரு சன்னதி. அது ஃபஸ்ட்டு நுழைவாயில், ரெண்டாவது நுழைவாயில். அப்படியே வந்தோன்னா இங்கே மூணாவது கேட்டு. இங்கே அப்படியே அதில் போய் நம்ம அங்கே போகணும். அப்படியே அங்கே போய் அங்கே பாருங்க, அங்கே போகணும். அங்கெல்லாம் பாருங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலே மட்டும் குளங்கள் வெட்டலை, இந்த மலையிலிருந்து தண்ணி வீணாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மலையை சுற்றியும் ஒரு 10 குளங்களுக்கு மேலே வெட்டியிருக்கிறதாகவும் தகவல் இருக்குது. பட் அந்த குளங்கள்லாம் இப்போல்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியல, உள்ளூர் மக்களுக்கு தான் தெரியும்.
எடுத்த நல்ல வேலை நீ பிரிக்கிறீங்கன்னா வந்து பிடிக்கிட்டு போயிருக்கோம்.
இது ஒரு தடம் இருக்குது. இங்கே பாருங்க, மரமே பாருங்க, ரொம்ப பழம். ஏய், என்ன இத்தனை குரங்கு இருக்குது கணக்கு? அதுவும் மரத்துக்கடி உட்காந்து நீங்கள் நல்ல வேலை சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒன்று இருக்குது.
திங்கறதுக்கு எடுத்துட்டோம்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் கோட்டை மாரியம்மன் சன்னதி.
தெரியல.
தெரியல.
உள்ள வந்து பெருமாள் கோயில்.
ஓ,
இது மாரியம்மனார்.
மேலே பாருங்க, செம்மையாக இருக்குது.
தண்ணி தண்ணி
இதெல்லாம் எப்போ தான்? ஓ, நுழைவாயில் அந்த பக்கம் இருக்கா?
உள்ள இருக்கு. உள்ள இல்லை, இதுவும் வழிதான்.
பயங்கரமாக கட்டியிருக்காங்க.
உள்ள போயிருக்கேன் நான்.
குளம் இருக்கா இங்கே?
கொஞ்சம் டக்குன்னு எடுத்து
இங்கே ஒரு சிற்பம் இருக்குது, அது உடஞ்சிருச்சு பாதி முன்னாடி. இல்லை உடஞ்சி சமணரா?
சமணர்.
சமணர் அப்படிங்கிறப்ப அந்த குகை இருக்கிறது சரியாக போச்சு. சமணர். இது ஒரு ஹோல்ஸு, எதுக்குன்னு தெரியல. எல்லாம் தண்ணீர் வெளியே வரத்துக்கு தான். ஆனால் நாம் எதில் ஏறணும்? இதுலையா இல்லை அந்த பக்கமா?
இந்த
இந்த பக்கம்.
என்ன இது என்ன ஜி பயங்கரம் சுற்றிட்டு வர மாட்டேருக்கு.
குளம் இருக்குங்க.
இது என்ன சிற்பம் இங்கே ஒன்று இருக்குது.
இதெல்லாம் இடையில கூட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வாயில் காவல்காரர் இருக்கிற சிலையை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்காங்க.
அதான் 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 அதான்
எல்லாம் முன்னாடி இங்கே இருக்க வேண்டிய சிலையை கூட இங்கே மாற்றி வச்சிருக்காங்க. கோயிலை புதுப்பிக்கிறாங்களா?
அதான் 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 அதான். இது ஒரு குளம், இது ரெண்டாவது குளம்.
திறந்தா இருக்கு, உள்ளே போகலாம். ஓகே, திறந்து உள்ளே போகலாம்.
இல்லை ஜி, இங்கேருந்தே போதும்.
உள்ளே போய் எடுக்கலாம்.
அதான் இந்த வேருக்கு பாருங்க,
ஓகே, இல்லை திறந்து போகிற மாதிரி இருந்தால் கூட போகலாம். தண்ணி இருக்கா?
தண்ணி இல்லை ஜி, சுத்தமாக இல்லை.
சரி, அப்போ போகலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஷார்ட்ஸ் எடுத்தால் அருமையாக இருக்கும். தூரமாக இருந்தால் போடணும், மேலே இருந்து எடுக்கணும், அங்கே போய் எடுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தண்ணீர் சுத்தமாக இல்லை. இங்கெல்லாம் இங்கே ஒரு கோவில் இருக்குது, அங்கே ஒரு நாகசர்ப்பம் வந்து இருக்குது. அதை மேலே போய் பார்த்துக்கலாம், மேலே போய் பார்த்துக்கலாம்.
மேலே போகலாம். குளத்தை நல்லா எடுங்க முதல்ல.
அங்கே பாருங்கள், குளத்தில் சுத்தமாக தண்ணி இல்லை. தண்ணீர் சேமிப்புக்கு அந்த அளவுக்கு பயங்கரமாக டெக்னாலஜி வந்து அந்த காலத்திலே பண்ணியிருக்காங்க. கோயில் குடிநீர் அசுத்தம் செய்யாதீர் போட்டிருக்காங்க, மக்கள் எழுதியிருக்காங்க. பெருசு. இது மேலே ஏறி போகணும்.
எங்க இருக்கு?
இந்த பக்கம் வாங்க அண்ணா, மேலே வாங்கண்ணா. பயங்கரமாக இருக்குது பாருங்கள். வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், அப்படிங்க வாங்க. வாமாண்ணா பார்த்தண்ணா. கேசவன்ஜி வாங்க. ஆக்சுவலாக இங்கே ஏதோ வித்தியாசமாக கட்டி இப்போ கட்டின மாதிரி தான் இருக்குது இதெல்லாம். இல்லை பழைய கட்டிடமானு தெரியல, பழசு தான் இது. யாரும் இங்கே பாருங்க கேசவன், இங்கே நாகசர்ப்பம் இருக்குது.
என்னதான் பாபு கேட் ஓபன் பண்ண வேண்டிய
இதற்கு முன்னாடி ஒரு வீடியோவிலும் பாருங்கள், நாங்கள் அந்த கோட்டை முனியப்பன் சன்னதிக்கு போகும்பொழுதும் நாகசர்ப்பத்தை வச்சு தான் வழங்கியிருக்காங்க. பட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா நாகசர்ப்பம் இருக்குது. பட் அப்போ நாகம் வந்து இந்த கோட்டையை காத்ததாகவும் இருக்க மாட்டிருக்கு வரலாறு. அதனால தான் இந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையிலையும் ஒரு நாகசர்ப்பம் வச்சு வணங்கியிருக்காங்க. இதுவே பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஆனால் அங்கங்கே பார்த்தீங்கன்னா தண்ணீர் சேமிப்பு குளங்கள் நிறைய இங்கேயே பார்க்க முடியுது. பெரிய பெரிய குளங்கள் இருக்குது. பட் இன்னும் மலை மேலே வந்து நிறைய இருக்குதுன்னு சொல்லி நண்பர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதையும் போய் ஒன்று ஒன்றா பார்ப்போம். பட் கண்டிப்பாக வீடியோ லென்த்தாக தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இப்போ மறுபடியும் சொல்கிறேன், சங்ககிரி கோட்டைக்கு வர முடியாதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். சங்ககிரி மலைக்கோட்டையோட அத்தனை இடத்தையும் நம்ம வீடியோவில் வந்து காமிப்போம். பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாமே காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கண்டிப்பாக அந்தளவுக்கு பண்ணால் தான் முடியும். டக்குன்னு ஒரு விளாக் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் முடிக்க முடியாது. அவ்வளோ பிரம்மாண்டமான கோட்டை இது. தடி வச்சா பிரச்சனை இல்லை. இங்கெல்லாம் பாருங்கள் கல்லெல்லாம். இந்த மணல்லாம் இப்போ தான் பண்ணியிருக்காங்கண்ணா, தெரியுங்களா? இந்த கலவையெல்லாம் இப்போ தான் பூசியிருப்பாங்கல்ல பழங்காலத்து இந்த கலவையெல்லாம்
எது பழமையானதுதான் உள்ள செங்கல், பழமையான செங்கல்.
பழமையான செங்கல் தெரியுது, செங்கல்லாம் தெரியுது உள்ளதா உடஞ்சதில்.
இந்த
கோவில் உள்ள சிற்பமெல்லாம் இருக்குது.
இருக்கிறதான் வெளியே வரும் சொல்லாத.
ஆமாம், இதெல்லாம் ஓடெல்லாம் என்ன இதெல்லாம் இப்படி உடஞ்சிருக்கலாம். எங்கேருந்து இருக்குது இதெல்லாம் ஓடெல்லாம்? இங்கே கோயிலில் இருந்திருக்குமா?
அது முதல்ல இருந்தது தான் எடுத்து போட்டு இப்போ காங்கிரீட் மாதிரி போட்டிருக்காங்க. மேலே இதுதான் இருந்தது.
அதான் அதான் அதான். ஓ, கூலிங் ஓடு மாதிரி.
கீழே தான் போகணுமா?
அப்பா,
இப்போ போனோம் அதான் அந்தாண்ட தான் அந்த மண்டபம், அந்த அந்த கல் தூண்
உள்ள போ, கோயிலுக்குள்ள.
ஓ இதுதான்
இருக்கு.
கோயில் பூட்டி இருக்கு பாவா.
தடமா? ஓ ஆமாம் ஆமாம், இங்கே தான் தடம் தெரியுது. ஓகே, இங்கே தான் இருக்குது
இந்த கல் தூண் அப்படியே அது வரைக்கும் போய் எடுத்துட்டாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ், கோயில் என்ட்ரன்ஸ் தான்.
மலைக்கோட்டை. அங்கே பாருங்க,
இவ்வளவு நைஸா இருக்குது. அது கல்லா இல்ல சிமெண்டா?
சிமெண்ட் எப்போ போட்டுருக்காங்க, முதல்ல கல்லாக இருந்தது. மேலே பூசியிருக்காங்க, நல்லா அரிசி பண்ணுறாங்க.
சங்ககிரி மலைக்கோட்டைனாவே இதுதான்.
இது வரைக்கும் இருந்திருக்கலாம், இப்போ கட்டியிருக்கலாம். மேலே இதை கட்ட முடியாத பாதி விட்டுருக்கலாம்.
கருடாழ்வார் இருக்கார், இதில் பொறிச்சிருக்காங்க. பெருமாள் கோயில்னாவே கருடாழ்வார். இது வரதராஜ பெருமாள் கோயில் தானே? அது கொடிமரம், அதான் கொடிமரம்.
கொடிமரம் இது.
முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஆஞ்சநேயர், முன்னாடி கருடாழ்வார் இருக்கார். அதில் சங்கு படமும் பொறிச்சிருக்காங்க பாருங்கள். கோவிலுக்கு முன்னாடி இருக்க இது ஒரு கல் மண்டபம். இங்கே ஒரு செக்கு அமைப்பில் செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே உணவுக்கு சம்மந்தப்பட்டதா இல்லை வந்து இங்கே சமணர்கள் முன்னாடி இருந்திருக்காங்களான்னு தெரியல, எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. சங்ககிரி மலை கோட்டை இங்கே இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து மஞ்சள் கல்பட்டின்னு சொல்லிட்டு பழைய துர்க்கம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை அப்படியே இங்கிருந்து காட்டுறேன் பாருங்க. தா இந்த கேப்பில் தெரியுது பார்த்தீங்களா மலை, அதுதான் மஞ்சக்கல்பட்டி பழைய துர்க்கம் மலை. இது வந்து பார்த்திங்கன்னா சங்ககிரி மலைக்கோட்டைக்கு முன்னாடி உருவான கோட்டைன்னு சொல்லி நம்ம லாமா செல்வராஜன் ஒரு ஆர்டிக்கலை படித்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் அந்த மலைக்கோட்டைக்கு போகலாம். வீடியோ என்ன சேனலில் இருக்குது. பட் இந்த என்னோட விரல் தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த மலை, இது வந்து ஒருக்கா மலை அப்படிம்பாங்க. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட மலைகள் இருக்குது. நான் மேலே போய் என்னென்ன மலைகள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். இந்த மலையிலேருந்து சரியான பிளேசஸ் எல்லாம் இங்கே இருக்குது. பழைய துர்க்க மலைக்கோட்டை அங்கேருந்து பார்த்தா ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகையும் அங்கே இருக்குது. அந்த இடத்துல அந்த நிறையா இருக்குது பிளேஸ் எல்லாம். இங்கே இங்கேயும் கல் அடிக்கிருக்காங்க. எந்த வழியும் தெரில, எந்த வழியாக போகணும்னு தெரில. இங்கே ஏதோ ஏதோ இருக்க மாட்டாங்க. அப்படியே அந்த வரதராஜ பெருமாள் கோவில் தான். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பூஜை காலங்களை மட்டும் தான் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி திறக்க மாட்டாங்க. நிறைய கீழே பாருங்கள், சிவன் கோயில் மணி அடிக்கிறாங்கட்டு இருக்குது. சிவன் கோயிலில் பெருமாள் கோயிலாம் தெரியல. இதுதான் அந்த இடம். மக்கள் வர இடம் மட்டும்தான் இது. இதுக்கு மேலே மக்கள் வரமாட்டாங்க. சுற்றுலா அப்படின்னாவே இது வரைக்கும் வந்துட்டு போயிடுவாங்க மக்கள். இதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா நாம மேலே போகிறோம் வச்சுங்களேன். இது ஃபுல்லாக அங்கே பாருங்கள், கோபுரம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் இருந்தால் நம்ம அப்படியே மலையை, இந்த சங்ககிரி மலை ஏறுறதுக்கு இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.